அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுபம்மாரிமுத்து, திருப்பூர்லிருந்து இந்த பதிவு உங்களுக்காக. இன்றைக்கு ஒரு அற்புதமான தகவலை, இந்த ஆதிகால பரிகாரத்தினுடைய பயனுள்ள தகவலை இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். என்ன பார்க்குறோம் அப்படின்னா, கன்னிராசி பற்றி இன்றைக்கி பார்க்க போகிறோம். கன்னிராசின்னா முதல் யார், இந்த கன்னிக்கும் நமக்கும் என்ன சம்பந்தம், இந்த கன்னிராசிக்குள்ளே என்னென்ன கிரகங்கள் நம்மளுக்கு செயல்படுது, இதெல்லாம் இன்றைக்கி பார்ப்போம். யாராவது ஒருத்தர் கன்னிராசியில் பிறந்தா அது புதனுடைய வீடாக தான் இருக்கும். இந்த புதன் ஆராய்ச்சி பண்ணக்கூடிய ராசி கன்னிராசி. அங்கே பாருங்க, இரட்டைத்தன்மையுடைய ராசி கன்னியில தான் இருக்கும். உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய நல்ல மாற்றங்கள் வரணும், லைஃப்பில் நல்லா இருக்கணும் அப்படின்னா இந்த கன்னிராசி புதனுடைய வீடாக இருக்கறனால பெரிய பெரிய நல்ல இறக்க குளமுள்ள இறக்கத்தோடு அவங்க இருப்பாங்க. இந்த கன்னியில் பாருங்கள், அந்த சாந்தம் இருக்கும். புதன் என்பது அறிவு. அறிவாளி எப்பவுமே பாருங்க நிறகுடம் தழும்பாதுன்னு சொல்லுவாங்க. இந்த கன்னிராசி அப்படியே அமைதியாக போகும். எந்த காரியமாக இருந்தாலும் ஆராய்ச்சிக்குள்ளேயே இருக்கும். அவங்களுடைய நுட்ப அறிவு எல்லாமே அமைதியாக இருக்கும். எப்போவாவது நம்மளுக்கு ஒரு நல்லது நடக்காதா, நல்ல காலம் பிறக்காதா, நாமளும் இந்த சமுதாயத்தில் வாழ்ந்து காமிக்க மாட்டோமா அப்படிங்கிற ஏக்கத்தோடே வாழ்ந்துட்டு இருக்கும் பாருங்க கன்னிராசி. அது வந்து எப்பவுமே 4 பேர் நிற்கும் போது நியாயம்னு போகக்கூடாது, 10 பேர் நிற்கும்போது பொது பேச்சுன்னு போகக்கூடாது, வெள்ளை பேப்பரில் அவ்வளவு சீக்கிரம் கையெழுத்து போடக்கூடாதான் அந்த காலத்து பழமொழி. அப்படின்னா பாருங்கள், திடீர்னு ஏதாவது செஞ்சிட்டோம்னா நம்ம பேச்சு கொடுத்தாலோ அவங்கள நம்ம தலையில் சுமந்துருவாங்க. அப்போ நம்மளுடைய ஜாதகத்தில் அந்த கன்னிராசி இருக்கக்கூடியது அந்த கற்கடகம் சிம்மம் கன்னிக்கு எதில் மற்கடகத்துக்கு எது வளனா அந்த கன்னிக்குள்ளே தான் அவ்வளோ ரகசியம் இருக்கும். உங்களுக்கு ஒன்று தெரியுமா? கன்னி என்பதுக்குமே அந்த நேர்மை அதிகமாக இருக்கும். ஏன் அப்படி? மேசத்துலேருந்து எடுத்தீங்கன்னா அது 6வது ராசியாக வரும். மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி. இந்த கன்னியாக இருக்கிறனால இந்த கன்னி என்பது 6ஆம் இடம், உழைப்பு வந்து 6ஆம் இடம். அதனால தான் இந்த உழைப்பை கொண்டு போய் மேசத்திலிருந்து 6ஆம் இடம் என்பது உழைப்பை கன்னியில் வச்சுருக்காங்க. கன்னி பெண் நெற்கதிரோடு நிற்கிறது தான் அந்த லோகோ. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா நெற்கதிர். இந்த நெற்கதிரோடு இருந்துட்டா அவங்க வாழ்க்கையில் நான் கஷ்டப்பட்டு உழைச்சி நான் கண்ணியமாக வாழ்கிறேங்கிறதுக்காகத்தான் நெற்கதிரை வச்சு கன்னி பெண்ணு கையில் வச்சுக்கிறனால தான் கன்னின்னு பேர் வந்தது. அப்போ இதெல்லாம் பாருங்கள், அந்த காலத்தில் இந்த ரகசியத்தை வச்சுக்கிறாங்க பாருங்கள். அதனால தான் அந்த காலத்தில் 4 காசு 25 பைசா காசெல்லாம் பார்த்தீங்கன்னா நெல் கதிர் போட்டிருக்கோம். ஏன் போட்டிருக்குது அப்படின்னா, அந்த நெல் கதிர் ஏன் போட்டிருக்குது அப்படின்னா, அந்த காலத்தில் விவசாயம்தான்.
3 தொழில் தான் உலகத்தில் இருந்தது. ஆயிரக்கணக்கான தொழில் இன்றைக்கி வளர்ந்துருக்குது நவீன காலத்தில். ஆனால் அன்றைக்கி பார்த்தீங்கன்னா 3 தொழில் தான். ஒன்று விவசாயம் பண்ணுவாங்க. விவசாயம் நெல்லெல்லாம் போட்டு நல்லா விளைய வச்சு அரிசி எடுத்து சமைச்சு சாப்பிடுவாங்க. இன்னொன்று மண்பானை செய்வாங்க. அந்த பானை இல்லாமல் சாப்பாடு செய்ய முடியாது. இன்னொன்று நம்ம உடம்பை மறைக்கிறதுக்கு வஸ்திரம், அந்த நெசவு தொழில் செய்வாங்க. இந்த 3 தொழில் தான் அந்த காலத்தில் யாராக இருந்தாலும் காலங்காலமாக செஞ்சுட்டு இருந்தாங்க. அப்புறம் அறிவுகள் பிறந்து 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 நம்ம இன்னும் கொஞ்சம் கிரியேட் பண்ணணும்னு சொல்லித்தான் இவ்வளோ விஞ்ஞான தொழில்கள் வந்ததுக்கு காரணம். இது எல்லாமே அதிகமாக தொழிலை உற்பத்தி பண்ணி உலகத்துக்கு கொடுத்தது கன்னிராசி தான். ஏன்னா அங்கே இரட்டைத்தன்மையில் ரொம்ப சிறப்பான அம்சம் ஒன்று இருக்குது. என்னென்னா, கன்னிராசியில் ஆட்சி, அதாவது புதன் ஆட்சியாகவும் புதன் உச்சமாகவும் இருக்கிற ஒரே ராசி கன்னிராசி தான். அந்த வீட்டில் மட்டும்தான் புதனும் உச்சம், ஆட்சி வீடு உச்ச வீடு ஒரே வீடாக வரும். புதனுக்கு 2 தன்மை இருக்குது. அந்த 2 தன்மை கன்னி தான் வாங்கி வச்சுருக்கோம். அதனால தான் கன்னி என்பது பெண். எவ்வளவு பெரிய சுமை இருந்தாலும் அவங்க செமக்கிறதுக்கு பொறுமையாக இருந்து தான் நம்ம சாதிக்கணும்னு சொல்லி அவங்க எல்லாமே அமைதியாகிறதுக்கு காரணமே இதுதான். பாருங்க, அந்த காலத்தில் முன்னோர்கள் இதெல்லாம் காலச்சக்கரத்தை எப்படி எல்லாம் பிரித்து வச்சுருக்காங்க. இது எல்லாம் நம்ம ஆராய்ச்சி பண்ணி எடுத்து மக்களுக்கு இதை கொடுக்கும்போது இவ்வளோ ஒரு தெளிவு இருக்குதாங்கிறது தெரியுது. ஏன்னா 12 ராசியில் இந்த உலகமே இயங்குது. அப்போ சயின்டிஃபிக்காக அந்த காலத்தில் வந்து ஜோதிடத்தை உருவாக்கியிருக்காங்க. அதெல்லாம் காலையில் எந்திரிச்சா சூரிய உதயமாகுது. நாம் போய் எதாவது அக்னி பற்ற வைக்கிறோமா? பௌர்ணமியானா சந்திரன் அது பாட்டுக்கு வர்றாரு. பிரதோஷமாச்சுன்னா அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அது பூஜை நடக்குது. முன்னோர்கள் அந்த காலத்தில் இது எல்லாம் வந்து ஜோதிடத்தை கையாண்டிருக்காங்கல்ல. அந்த காலத்தில் ஜோதிடத்தை கையாண்டு அந்த ஜோதிடத்தினுடைய வழியிலேயே போய் அந்த இயற்கையோடு வாழ்ந்ததுனால தான் இன்றைக்கும் அந்த ஜோதிடம் அழியாத சொத்தாக இருக்கிறதுக்கு காரணம். அப்போ இந்த கன்னிராசி வந்து புதனுடைய சொத்து. அதனால தான் அவங்க காலி நிலம் வாங்கினாங்கன்னா அவங்க சீக்கிரம் வேல்யூவேஷன் அதிகமாயிரும். ஏன்னா அது பெருமாளுடைய இடம். புதன் யார்? பெருமாள். இந்த பெருமாள் பாருங்க, இந்த பெருமாளுடைய யோகம் என்னன்னு பாருங்க. இந்த பெருமாள் பார்த்தீங்கன்னா பெருமாள் பக்கத்தில் ஒரு மகாலட்சுமி பக்கத்திலேயே உட்காந்துருக்கும். அதனால தான் அந்த பெருமாள் வீட்டில் கன்னி பெண்ணா கன்னிராசியாக இருக்கிறனால தான் பெருமாளுக்கும் அந்த கன்னி பெண்ணுக்கும் அந்த இடத்துல வந்து தெய்வ அம்சம் இருக்குது. அதனால தான் பெருமாளுடைய கால்கடியில் மகாலட்சுமி உட்கார்ந்துருக்கும், பணத்தோட செல்வத்தோடு உட்காந்துருக்கும். அதனால தான் அந்த புதன் வீடு கன்னி வீடாக இருந்தது. உழைச்சி உழைச்சி ஓடா தேஞ்சு இந்த மக்களுக்காக இந்த குடும்பத்துக்காகவே வாழ்ந்த ராசி கன்னி ராசி. அப்போது இந்த கன்னிக்குள்ளே இவ்வளவு ரகசியம் இருக்கா அப்படின்னு தானே உங்களுக்கு. அப்போ இந்த கன்னி ராசிக்குள்ளே பாருங்கள், ஒரு ராசி என்பது ஒரு மிகப்பெரிய மண்டலம்.
அப்போ அதில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களும் பாருங்கள், இளமையான தோட்டத்தில் தான் இருப்பாங்க. யார் மனசையும் புண்படுத்தாமையே கடைசி வரைக்கும் வாழணும்னு ஆசைப்படுவாங்க. என்ன கடன் அதிகமாக மாட்டிடுவாங்க. ஏன்னா காலச்சக்கரத்துக்கு அது 6. ஆறாம் இடம் என்பது கடன், நோய், வழக்கு, நீண்ட கால திருமண தடை, புத்திர தோஷம், இது எல்லாம் அங்கே புதைஞ்சு கிடக்கிற இடம். இது எல்லாத்தையும் உடைக்கிறதுக்கு குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியம். ரெண்டாவது, உங்கள் ஜாதகத்தில் என்ன கர்மாங்கிறத முதல்ல கண்டுபிடிக்கணும். வாழ்க்கையில் பிறப்பு என்பது மனித பிறப்பு ஒரு முறை தான். அந்த ஒரு முறைக்குள்ளே நம்ம ஜாதகத்தை கரெக்டாக சுத்தப்படுத்தி கிரகம் எப்படி இயங்குதோ அதன்படி நாம் இயங்கி கடைசி காலத்து வரைக்கும் போயிட்டா எந்த பிரச்சனையும் இல்லை. அந்த கிரகத்துக்கு எதிர்மாறாக நடந்ததுனால தான் நமக்கு ஆப்போசிட்டாக பிரச்சனை நடக்கிறதுக்கு காரணம். அப்போ இது எல்லாத்தையுமே சரி பண்ணணும் அல்லவா? அதுக்குள்ளே பாருங்கள், உத்தர நட்சத்திரம் இருக்குது, அஸ்த நட்சத்திரம் இருக்குது, சித்திர நட்சத்திரம் இருக்குது. உத்தரம் என்பது சூரியனுடைய ராசி, அஸ்தம் என்பது அந்த சந்திரனுடைய நட்சத்திரம், அதே போல் சித்திரை என்பது செவ்வாயுடைய நட்சத்திரம். அப்போ கன்னிராசியில் பிறந்திருக்கிறவங்க உத்தர நட்சத்திரம் ஐயப்பன் பிறந்தது வீட்டில் ஐயப்பனுடைய படம் பூஜையில் சுத்தபத்தமாக வச்சுக்கணும். அஸ்த நட்சத்திரம் என்பது ஒரு சின்ன உடுக்கை, அதாவது வந்து அம்பாளுடைய உடுக்கை, அஸ்தம்னாலே உடுக்கை, ஒரு சின்ன உடுக்கை ஒன்று அம்பாலை அழைக்கிறதுக்காக சின்ன உடுக்கையாக ஒன்று நம்ம வீட்டில் வந்து அஸ்த நட்சத்திரக்கார வீட்டில், கன்னிராசிக்கார வீட்டில் அது இருக்கணும். அதே போல் சித்திர நட்சத்திரம் வந்து செவ்வாய். இந்த செவ்வாய் என்பது முருகருடைய அவதாரமும் அதுக்குள்ளே இருக்கணும். இப்படி முப்பெரும் தெய்வங்களுடைய அனுகிரகத்தை அதை சரி செய்தாச்சுன்னு சொன்னால் அந்த வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றங்கள் உருவாகும். பாருங்க, இதெல்லாம் வந்து அந்த காலத்தில் ரகசியமாக தானே இந்த ஜோசியத்துக்குள்ளே கொண்டு போய் ஒழிச்சு வச்சுருக்காங்க. இதெல்லாம் இன்னைக்கு அது வெளியில் வரும்போது தான், ஓ இவ்வளவு விஷயம் இதுக்குள்ளே இருக்கா, மேசராசிக்காரர்களுக்கு இப்படி குணமா, ரிஷபராசிக்காரர்களுக்கு இப்படி குணமான்னு. உங்களுக்கு ஒன்று தெரியுமா? அந்த காலத்தில் அதிசயமான ஒரு மனிதர்களாகவே படைச்சிருக்காங்க பாருங்கள். ஒரு சிலை செய்யக்கூடிய சிற்பிகிட்ட கொடுத்து ஒரு கல்லை கொடுத்தீங்கன்னா அந்த படத்தில் என்ன இருக்குதோ அதை அப்படியே செய்து கொடுப்பார். இல்லை ஞானத்தில் என்ன இருக்குதோ அப்படியே செய்வார். ஆனால் பாருங்கள், ஒரு மனிதனாக பிறந்தால் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் 2 கண், 2 மூக்கு, ஒரு வாய், 2 கண்கள், 2 காது, இந்த ஒரே இந்த 6-7 உருவத்தை வச்சு 140 கோடி மக்களுக்கும் வித்தியாசமான முறையில் இறைவன் படைச்சிருக்கிறாருன்னா அப்போ கடவுளோட ரகசியங்களில் எத்தனை அதிசயங்கள் இருக்குதுன்னு பாருங்க. இதெல்லாம் தான் வாழ்க்கையில் ஒரு பெரிய தேட கிடைக்காத பொக்கிஷம் இது, இந்த ஆன்மீகம். அப்போது இந்த கன்னிராசியில் பிறந்திருக்கிறனால இந்த கடவுளையெல்லாம் நீங்கள் வழிபாடு பண்ணி கும்பிட்டு வாங்க. இதெல்லாம் பாருங்கள், இந்த ஆதிகால பரிகார புத்தகத்தை நான் எழுதியிருக்கேன். 1736 பரிகாரம் எழுதியிருக்கேன். அந்த பரிகாரத்தை எல்லாம் வந்து அதை கீழே போயிட்டு இருக்கிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிங்கன்னா வீட்டுக்கே நாளைக்கு டோர் டெலிவரி வந்துடும். பெரிய புத்தகம், ஒரு A4 சைஸில் நல்ல பெரிய புத்தகம் எழுதியிருக்கேன். ஆதிகால பரிகாரம் மட்டுமே எழுதியிருக்கேன். அப்போது நம்ம ஜாதகம் பார்க்குறோம். சென்னையில் வடபழனியில் தெப்பக்குளம் வாசல் பக்கத்தில் சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை ஜோதிடம் பார்க்குறோம். மற்ற தினங்கள் திருப்பூரில் ஜோதிடம் பார்க்குறோம். நீங்கள் வாங்கிட்டு வரக்கூடிய பூ பழ வெத்தலை பார்க்க வச்சு நம்ம சோழி பிரசனம் போட்டு அதில் சோழி பிரசனம், அஷ்டமங்கல பிரசனம், தாம்பூல பிரசன்னம், ஜாமக்கோல் பிரசன்னம், தேவ பிரசன்னம், இப்படி எல்லா பிரசன்னம் பார்த்து உங்கள் ஜாதகத்துடைய கர்மா என்ன, அந்த கர்மாக்கு எந்த கோயிலுக்கு போயிட்டு வந்து அந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகும், இது எல்லா விஷயத்தையும் வச்சு முறையாக அதுக்கு வந்து கரெக்டான ஒரு கோயிலை எடுத்து அந்த கர்மா கோயிலுக்கே நாங்கள் தாட்டி விடுறோம். அந்த கோயில் போயிட்டு வந்ததுக்கப்புறம் அவங்களுடைய ஜாதக அசுர வளர்ச்சிக்கு வந்துடும். இதெல்லாம் கண்டிப்பாக நல்லதே நடக்கும். நீங்கள் செய்யுங்க. ஆண்டவனுடைய அருளால் எல்லா மக்களும் நல்லா இருக்கணும். பாரம்பரிய திருவள்ளுவர் குலம் பிரசன்ன ஜோதிடர் சுபமாரிமுத்து. வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. நன்றி, வணக்கம்.